அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கத்திகள் வைத்திருந்த துணிப்பையை கையில் எடுத்துக்கொண்டு மகனை எழுப்புகிறாள் முனியம்மா. எல்லோரும் வரும் நேரமாகிவிட்டது என்றாள். பொழுது விடியும் நேரம். கண்ணா, ராசா, எந்திரியா, போட்டெல்லாம் வர்ற நேரமாச்சுப்பா, வாப்பா என்றபடி கண்ணனை எழுப்பி நீராகார தண்ணியை குடிக்க வைத்து முகம் கழுவி மகளை இடுப்பில் வைத்துக்கொண்டு கடற்கரை நோக்கி செல்கின்றனர். கடற்கரையில் கூட்டம் இல்லை. கண்ணன் தன் கட்டையை எடுத்து அது ஆடாமல் இருக்க சிறு கல்லை வைத்து கத்தியை துடைத்து எடுத்து வைக்கிறான். அம்மாவும் அருகில் உள்ள கல்லில் அமர்ந்திருக்கிறாள். கடற்கரையில் மீன் வாங்க சில சிறு கூடை வியாபாரி ஆண்களும் பெண்களும் மட்டுமே வந்திருந்தனர். ஞாயிற்றுக்கிழமை கடலுக்கு சென்று திரும்பிய படகுகளும் திரும்ப அடுத்த நாள் போகாது. எனவே கடலுக்கு சென்ற சொற்ப படகுகளே கரைக்கு வந்தபடி இருந்தன. ஓட்டல் கடைகளுக்கு மீன் வாங்குபவர்கள் வழக்கமாக வெட்டுபவர்களிடம் வெட்டி கொண்டார்கள். கண்ணனை சீண்ட ஆள் இல்லை. மணி எட்டு தாண்டியது. ஒன்பது ஆகிறது. ஒரு மீன் கூட வெட்டவில்லை. காய்ந்த கட்டை மட்டும் சூரிய ஒளியில் சூடாகி இருந்தது, அவர்கள் வயிறு போலவே. சைக்கிள்காரர்களிடம் டீ குடித்துவிட்டு கொண்டு வந்த சில்லறைகளை கொடுத்தாள் முனியம்மா. என்னம்மா யாருமே வரலையே, வந்தவங்களும் வெட்டாமல் வீட்டுக்கு போறாவ, இங்க பாரு, தன் காலிப்பையை கையால் காண்பிக்கிறான். வெறுமை முனியம்மாவை கடித்தது. இன்னைக்கு பொழுது நமக்கு விடியலடா, இப்படியே போயிருமோ, நமக்கு ஆண்டவன் கொடுப்பான் இல்ல, அங்கலாய்ப்புடன் அம்மா. வந்துட்டு வெறுங்கையோடு திரும்பிச் செல்லும் கொடுமை இருக்கே, அதை சொல்ல வார்த்தை ஏது, மனதுக்குள் குமுறினர். அந்த நேரத்தில் இரண்டு கார்கள் வந்தது. அதிலிருந்து மூன்று பேர் இறங்கி படகுகளை நோக்கி சென்று இரண்டு கூடை நிறைய பெரிய மீன்களும் சிறிய மீன்களுமாக வாங்கி வருகின்றனர். அவர்கள் வாங்கிய கூடை மீன்களை கண்ணனின் பக்கத்தில் வெட்டி கொண்டிருந்த தருமன் கையில் கொடுத்துவிட்டு, தர்மா, நேத்து சொன்னோமே அதுதான் மத்தியான சாப்பாடு, காது குத்து முடிஞ்சு கெடா வெட்டு சாப்பாடு உண்டு, ஆடு கோழி தான் ஊர்ல எல்லாரும் போடுவாங்க, நம்ம ஊருக்கு வர்றவங்களுக்கு மீன் சாப்பாடு போடலைன்னா எப்படி, அதுலயும் நம்ம சோக்காளி நாலு பேரு கட்டாயம் நண்டு மீன் கடல் மீனும் இருக்கணும்னு கண்டிப்பா சொல்லிட்டாங்க. வந்தவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கண்ணனும் அம்மாவும் வாயை பிளந்து கேட்டு கொண்டிருந்தனர். விசேஷ வெட்டு, நல்ல காசு வரும், உருப்படியும் நிறைய, நமக்கு ரெண்டு பாறை மீன் மட்டும் கொடுத்தால் போதும், எப்படியும் நூறு ரூபாய் தேரும். ஏக்க பெருமூச்சு அம்மாவிடம். அண்ணே வேற உண்டா, இவ்வளவு தானா? தருமன் வந்தவர்களிடம் கேட்டார். இதை வெட்டி முடி, மதிய சாப்பாடு இதுதான், இதுக்கே எவ்வளவு நேரம் ஆக போகுதோ, சீக்கிரமா வேணும்.
வந்தவர்கள் அவசரப்படுத்தினார்கள். அண்ணே, நம்ம பையன்தான் கண்ணன், இரண்டு மீன் கொடுக்கவா? தர்மன் கேட்டான். சும்மா சின்ன பையன்கிட்ட கொடுத்து மீனை சீரழித்து விடாதே, நல்ல சிதையாத துண்டு போடுவ என்று கொடுத்தா நீ அடுத்த ஆளுக்கு ரெக்கமெண்டா? அண்ணாச்சி, சின்ன புள்ளதான், ஆனா நல்ல தொழில் தெரியும், கொடுத்து பாருங்க, நல்லா இருந்தா இன்னொன்னு கொடுங்க முனியம்மா சொன்னாள். தர்மா, நம்மளை பத்தி உனக்கு நல்லா தெரியும், என்ன பண்ணுவியோ தெரியாது, சீக்கிரமா மீன் ரெடி ஆகணும், நாங்க கார்ல இருக்கோம் என்றபடி ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தபடி காரை நோக்கி செல்கின்றனர். தருமன் பெரிய மீன்களில் இரண்டை எடுத்து கண்ணனிடம் கொடுக்கவும் கண்ணன் வேலையை சுறுசுறுவென ஆரம்பிக்கிறான். தின்ன வாயும் வேலை செய்த கையும் நிற்காது என்ற மாதிரி வேலை செய்த கைக்கு வேலை கிடைத்தவுடன் அவன் கைகளில் கத்தியின் துள்ளல், துண்டங்களின் சறுக்கல். அவன் கண்கள் எங்கு திரும்பினாலும் கைகள் தன் வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கும் நேர்த்தி காரிலிருந்து பார்த்து கொண்டிருந்தனர். தருமன் தன்னை போன்ற ஒரு தொழிலாளி ஒன்றும் இல்லாமல் இருக்க தான் மட்டும் தனித்து வாழ விரும்பாத மனித குணம் படைத்தவன். அவன் பெருந்தன்மை சற்றும் குறையாது. சுறா குட்டிகளையும் கண்ணனிடம் கொடுத்து வெட்ட சொல்கிறான். இருவரும் சேர்ந்து கொண்டு வெட்டி முடிக்கின்றனர். மீன்களை கூடையில் வைத்து காரின் டிக்கியில் வைக்கின்றனர். முனியம்மா உரித்த நண்டு இறால்களை கவரில் வைத்து எடுத்து சென்று கொடுத்தாள். இந்தா தர்மா என்றபடி நானூறு ரூபா கொடுக்கின்றனர். அப்புறம் தம்பி பேரென்ன, நல்லா தொழில் தெரிஞ்சு வச்சிருக்காயா என்றனர். தம்பி பேரு கண்ணன், தொழில்காரே அண்ணே, நான் கொடுத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க தர் என்றான் தர்மன். அட இருப்பா, அது உனக்கு தான் கொடுத்தோம், இந்தா தம்பி என்று இருநூறு ரூபாய் கண்ணன் கையில் கொடுத்துவிட்டு சென்றனர். தருமனுக்கு தானும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் கொடுத்து பகிர்ந்து உண்ட திருப்தி. அவன் மனசுக்குள் நிம்மதி ஊற்று. முனியம்மாவின் கண்களில் நன்றி நன்றி குளங்கள். அங்கே தருமன் தருமபுத்திரனாகவே, தம்பி தருமா, இன்னைக்கு பொழுது விடியாதோன்னு நினைச்சேன், இன்னைக்கு உன் மூலமா படி அளந்துட்டான்ப்பா. தழுதழுத்த வார்த்தைகள். அட என்னக்கா நீ, சட்டி நிறைய சோறு கிடத்திருக்குன்றக்காக நானே எல்லாத்தையும் திங்க முடியுமா? என் வயிறு கொள்ற அளவு தானே திங்க முடியும். இருக்கிறத எல்லாருமா பகிர்ந்து கொள்ளணுக்கா. எங்க ஐயா எனக்கு சொல்லி இருக்காரு. இதுக்கு போய் நீ கிளம்புக்கா. பெரிய மனுஷன் தருமன். கட்டை மற்றும் கத்தியை எடுத்து வைக்கிறான். சட்டையை மாட்டிக்கொண்டு கிளம்புகிறான் தர்மன். பார்ப்பவர்கள் அனைவரது மனதிலும் நீங்காமல். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.